Hi, welcome to my women's wonderland channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இந்த புயலால் எவ்வளோ பாதிப்பு அடைஞ்சிருக்குன்றதை பார்க்க போகிறோங்க. இது இயற்கையோட விளையாட்டு, நாம் எதுவுமே பண்ண முடியாது. அது சரி பண்ணிக்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், பாதாம் மரம் அதுவும் அப்படியே வேரோட சாஞ்சு போயிடுச்சு, தொட்டியே சாஞ்சு போயிடுச்சுங்க. முருங்கை மரமும் பயங்கரமாக உடஞ்சி போயிடுச்சு, ஆனால் சாயலை. இங்கே பாருங்கள், தக்காளி செடி எல்லாமே கீழே விழுந்து இந்த காற்றுல விழுந்து போயிடுச்சு. நம்ம மாடி தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ சேதம் ஏற்பட்டிருக்கு. தக்காளி செடிகள், அந்த இது பாதாம் மரம் விழுந்து, வெண்டைக்காய் செடி எல்லா மேலேயும் விழுந்திருக்குங்க. அதனால் அது, ஆனால் நம்ம இதுக்கெல்லாம் எப்போவுமே அசரக்கூடாது. இது வருஷா வருஷம் நடக்கிற விஷயங்கள் தான். இங்கே பாருங்கள், நம்ம தம்பட்டை வர காய்கள் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த காயை கூட நான் காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள், தம்பட்டை வர ஆனால் ஒன்றுமே ஆகலை, அது மழையில் அப்படியே தொங்கி போயிடுச்சு. ஆனாலும் திரும்ப முதல்ல நம்ம எதெல்லாம் உடஞ்சி போயிருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டா மறுபடியும் வரும். பாருங்கள், தம்பட்டை வர ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்கு. இதையும் நான் பறிக்கல, அப்படியே விட்டுருக்கேன் பாருங்கள். சாஞ்சு போயிடுச்சு. நிறைய காய்கள் வந்திருக்கணும், பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு மாடி தோட்டத்தில். இதெல்லாம் வருஷம் வருஷம் நடக்கிற விஷயங்கள்ங்க. நம்ம வந்து இது இயற்கையோட விளையாட்டுன்றதால நாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், நம்மளோட மொட்டை மாடியில் வாழைத்தோப்பு பாருங்கள் எப்படி ஆயிட்டுருக்கு. ஆனால் லாஸ்ட் இயரும் இந்த மாதிரி தான் ஆச்சு. ஆனால் நான் ஒன்றுமே பண்ணலை. அதை திருப்பி நம்ம கட் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா மறுபடியும் நல்லா துளுத்து வந்துடும். அது லாஸ்ட் இயர் பண்ணும்போது நான் பண்ணதால் தான். இங்கே பாருங்கள், நம்ம காவேரி வாழை நல்லா வந்துட்டு இருந்தது. அதுவும் ஒரு பக்கமாக சாஞ்சிருக்கு. காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் சாஞ்சிட்டு இருக்குங்க. ஆனால் இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். மறுபடியும் நம்ம மண்ணு வச்சு மூடிட்டோம்னா நல்லாவே நல்லா ஸ்ட்ரைட்டாக நிர்மித்திட்டு மண்ணை வச்சு மூடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் எப்படி கொடி பாருங்கள், நம்மளோட பீர்க்கங்காய் கொடி அப்படியே துவண்டு போயிருக்கு. பயங்கரமாக காத்தடிச்சிருக்கு போல இருக்கு. பரவாயில்ல, ஆனால் எல்லாமே மறுபடியும் சரியாயிடும். மரங்கள் தான் நம்ம பார்க்கணும். இங்கே பாருங்கள், நம்மளோட முள் சீத்தா பாருங்க எப்படி, ஆனால் ஒரு பக்கமாக சாஞ்சிருக்கே தவிர வேரோட சாயலை. இது எல்லாமே நம்ம சரி பண்ண முடியும். நம்ம சீத்தா பழம் ஒன்றுமே அவ்வளோ சூப்பராக அப்படியே நிற்கிது. அடுத்தது முள் சீத்தா தாங்க லைட்டாக சாஞ்சிருக்கு. அதில் லைட்டாக நிமித்தி விட்டு மண்ணை போட்டு நல்லா மூடி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம பூசணிக்காய் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். இந்த மழையிலையும் அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. பூசணி இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த முள் சீத்தாவையும் சரி பண்ணி விட்டுடலாம், எந்த வித பயமும் கிடையாது. ஏன்னா லாஸ்ட் இயரே இப்படி தான் ஆச்சு. சில மரங்கள்லாம் சாஞ்சது, எல்லாமே நான் நிமித்தி விட்டு விட்டவொடனே மறுபடியும் நல்லாவே துளுத்து நம்மளுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. நான் வந்து manvoosthan வந்து எடுத்து போட்டுலாம் வரவே இல்லைன்னு நினச்சேன். கடைசியில் அந்த மங்குஸ்தானும் இப்போ துளுக்க ஆரம்பிச்சதுங்க. இந்த மழையில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, manvoosthan துளுத்துருக்கு.
பூசணிக்காய் வந்து பூ பூத்திருக்கு. அடுத்தது பாருங்கள், நம்ம கொய்யா மரம். இப்போ கத்திரிக்காய் வந்து எனக்கு கிடச்சிதுங்க. நம்ம சமைக்கிறதுக்கு காய்கறியில் வெளியிலே போக முடியாது. மழை தண்ணி முன்னாடி பயங்கரமாக நிற்கிது. இந்த டைமில் போய் மாடியில் போய் பார்த்த உடனே ஒரு 6-7 கத்திரிக்காய் கிட்ட கிடச்சிதுங்க. இதை நான் குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டால் காய்கறி எதுவுமே இல்லை வீட்டில், வெளியிலையும் போய் வாங்க முடியாது. இங்கே ஒரு கொய்யா மரம் அப்படியே சாஞ்சிருந்தது. அது சாஞ்சி தான் இருந்தது. நிறைய காய்கள் இருந்ததுங்க. அது ஒன்றுமே ஆகலை. காய்கள்லாம் கொஞ்சம் காய்கள் இருந்தது. அதையும் நான் நிமித்தி விட்டோடனே கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பிளாக்பெரிங்க அப்படியே துவண்டு போயிடுச்சு. சூப்பராக வந்துருந்தது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் நல்லாவே வந்துருங்க. அதனால் எந்த வித பயமும் கிடையாது. லாஸ்ட் இயர் தான் நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், கொடி வகைகள் எல்லாமே அப்படியே போயிடுச்சு. நம்ம கிருஷ்ண கமலம், அப்புறம் வந்து நம்ம கீரைங்க, அந்த கீரையும் போயிடுச்சு கொடி. ஆனால் பரவாயில்ல, அதெல்லாம் மறுபடியும் கட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக துளுத்து வந்துடும். எல்லாமே எந்த பக்கம் காற்றடிச்சதோ அந்த பக்கம் வந்து சாஞ்சிட்ருக்கு மரங்கள் எல்லாமே. இதெல்லாம் லைட்டாக நிமித்தி விட்டு மண்ணை கொட்டி நம்ம ரொப்பி விட்டிங்கன்னா போதும். ஆனால் இன்றைக்கும் நான் இந்த வீடியோ போடும்போதும் ஒரு 4 நான் 7 மணி வரையும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள்லாம். அதனால் நான் எதுவுமே இதை எடுத்து நான் சரி பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நாள் நல்லா வெயில் அடித்த பிறகு தாங்க மாடிக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணணும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஒன்றுமே காய்கறி இல்லை வீட்டில், வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்தது. கத்திரிக்காய் கிடைக்கவே இன்றைக்கி காரக்குழம்பு வச்சாச்சு. இங்கே தண்ணி பாருங்கள், வீட்டை விட்டு வெளியிலே போக முடியாது, அவ்வளோ தண்ணி நிற்கிது. இந்த மழையில் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் வச்சு நான் காரக்குழம்பு வச்சுட்டேன். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அசரவே கூடாதுங்க. மாடி தோட்டத்தில் இதெல்லாம் சவாலான விஷயம். MAADI THOTTAM இல்லை, நம்ம கிரவுண்டில் வச்சுருந்தா கூட இதெல்லாம் சவாலான விஷயங்க. இதெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும், ஈஸியாக சரி பண்ணிடலாம், எந்த வித பயமும் கிடையாது. எல்லாமே திருப்பி மண்ணு கொட்டி ரொப்பி கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள், பாதாம் மரம் சாஞ்சிடுச்சு. இது வருஷம் வருஷம் சாஞ்சிடுதுங்க. அதனால் இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதை எடுத்துடலான்னு இருக்கேன் இந்த வருஷம் நான். இந்த பாதாம் மரத்தை எடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா அது வந்து சாஞ்சி நம்மளோட வெண்டைக்காய் செடி மேலெல்லாம் விழுந்து, நல்ல காலம் ரோஸில் கொஞ்சம் ஒன்றும் ஆகலை. தக்காளி செடியெலாம் பாருங்கள், நிறைய காய்கள் இருந்தது, அப்படியே சாஞ்சிடுச்சு. முருங்கை மரம் அப்படியே உடஞ்சி விழுந்துடுச்சு. ஆனால் உடஞ்சி தான் இருக்குது, மரம் ஒன்றும் ஆகலை. அதனால் நமக்கு எந்த வித பயமும் கிடையாது. இதை சீரமைக்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் வெயில் அடித்த பிறகு தாங்க நான் போய் எல்லாமே அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பண்ணணும். வாழைத்தோப்பும் பயமே கிடையாது. வாழை கூட நான் போன வருஷம் கூட இந்த மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், தம்பட்டை வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி விட்டுட்டா போதும். மறுபடியும் வெயில் வந்துடும், நல்லா துளுக்க ஆரம்பிச்சிடும். மாடி தோட்டத்தில் பெருசாக எனக்கு சேதாரம் எதுவும் ஆகலைங்க. அதுவரை எனக்கு சந்தோஷம். என்ன ஒன்று, வாழை மரங்கள் தான் அப்படியே சாஞ்சி விழுந்துருச்சு. அதை வந்து நம்ம அடியில் வரையும் கட் பண்ணி விட்டால் மறுபடியும் நல்லா துளுத்து வருங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் அப்படி தான் பண்ணேன், சூப்பராக வந்துச்சு. இந்த வருஷமும் நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம். அடி வரையும் கட் பண்ணி எடுத்துட்டோங்கன்னா வாழைத்தண்டு நமக்கு கிடைக்கும்.
கட் பண்ணி எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதனால் இயற்கையாக இந்த மாதிரி விஷயங்கள் பல நடக்கும். நம்ம இந்த சவாலெல்லாம் ஏற்றுட்டு தான் மாடி தோட்டத்தை நம்ம வைக்க முடியுங்க. பாருங்கள், கொடி வகைகள் எல்லாமே டேமேஜ் ஆகிடுச்சு. கிருஷ்ணகமலம் அதான் சொன்னேனே, இந்த கிருஷ்ணகமலம் கூட அப்படியே இலைகள் எதுவுமே காணோம், வெறும் அந்த ஸ்டெம் மட்டும் தான் நிற்கிது. இதெல்லாம் பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வச்சோன்னா சூப்பராக வளர்ந்து வரும். அதனால் இந்த மாதிரி கீப் ஆன் ட்ரை, மாடி தோட்டத்தில் எப்போவுமே நாம் கீப் ஆன் ட்ரை தாங்க. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சவாலெல்லாம் சந்திச்சு தான் ஆகணும். Okay, bye.